அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றும் ஒரு மிக முக்கியமான பதிவினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. Isharasewwandi அனைத்து ஊடகங்கள் மாத்திரம் இல்லாமல் இளைஞர்கள் மத்தியிலையும் இப்ப முணுமுணுக்கின்ற ஒரு அழகான ஆபத்தான சிங்கள இளம்பெண். இந்த ஆபத்தான இளம்பெண்ணோட எங்களோட யாழ்ப்பாண ஆக்களும் குறைஞ்சாக்கள் இல்லை. அந்த வகையில் chavakachcheri யை சேர்ந்த போலி Isharasewwandi பற்றியும் tamil மக்கள் அதிகமாக பேசுகின்றார்கள். இஷாரா செவ்வந்தியின் கைது தொடர்பாக nepal ஊடகங்களில் வெளியான தகவல்களை தொகுத்து ஒரு விசேட தொகுப்பாக நான் இதை வழங்க போறேன். இந்த தொகுப்பு மிகவும் அதிகமான உண்மையான தரவுகளை உள்ளடக்கியதாக ஒரு காத்திரமான பதிவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சரி, இந்த பதிவை தொடர்றதுக்கு முன்னர் இதுவரை NewsiTamil வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதனை செய்யுங்கள். அதோட பகிர்ந்து தொடர்ந்தும் எனது காணொளிகளை வந்து பார்வையிட அதற்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்கோ. எனது காணொலிகளுக்கான விருப்பங்களையும் அதாவது லைக்ஸ்களையும் போடுங்கோ. அத்தோட விமர்சன கருத்துக்கள் மாத்திரமில்லாமல் ஆதரவான கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கிறேன். சரி, நாங்கள் பதிவுக்குள்ள போவோம். Isharasewwandi பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. SriLanka ஜனாதிபதி anurakumaradissanayake மற்றது அவரது அரசாங்கம் வந்து அதிகாரத்தை கைப்பற்றி ஒரு நிலையான இடத்தை கைப்பற்றதுக்கு முன்னர் அதன் அத்திவாரத்தை அசைத்து பார்க்க நினைத்த ஒருவர் தான் இந்த 26 வயதான இளம்பெண் செவ்வந்தி. இந்த கைதின் பின்னர் இந்த முணுமுணுப்புகளை சமூக வலைத்தளங்களை மீண்டும் அவதானிக்க முடிகின்றது.
செவ்வந்தியே செவ்வந்தியே செய்தி ஒண்ணு சொல்லு சொல்லு, தென்றல நான் தூது விட்டேன் ஜன்னல் பக்கம் வந்து நில்லு.
பாதாள உலகக்குழு முக்கியஸ்தர்ந்த கொலையின் பிரதான சூத்திரதாரியான இந்த செவ்வந்தியின் முழுமையான கதையைத்தான் நான் இந்த பதிவினூடாக தரப்போறேன். நீண்ட பதிவாக இருக்கும், ஆனால் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நான் நம்புறேன். சரி, வாங்க கதைக்குள்ள போவோம். கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வழமை போன்று பரபரப்பாக புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருந்தது. இதன்போது வழக்கு ஒன்றுக்காக கொண்டு வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள்ள வைத்தே சுட்டு படுகொலை செய்யப்படுறார். இப்படியான சம்பவங்களை நாங்கள் திரைப்படங்களை தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதனை யதார்த்தமாக மாற்றிய பெருமை இலங்கையைத்தான் சாரும். இது புதிதாக வந்த அன்று அரசுக்கு அப்போதைய நேரத்தில் பாரிய ஒரு நெருக்கடியாக மாறியிருந்தது. பூசா சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ என்ற இந்த சஞ்சீவ குமார சமரரத்ன நீதிமன்ற கூண்டில் ஏறி வழக்கு விசாரணைகளுக்காக நிற்கிறார். இப்படி நிற்கும் போது சட்டத்தரணி போன்று வேடமிட்ட ஒரு நபர் அவரோட பேசுவது போன்று எழுந்து சென்று அவரின் தலை மற்றும் மார்பை இலக்க வச்சு 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியால 6 முறை சுடுறார். கொடிகார கசுன் பிரசாத் நிசங்க என்ற பெயர்ல வந்து போலியான சட்டத்தரணி அடையாள அட்டையை காட்டி புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ள சென்றுதான் இந்த தாக்குதலை வந்து இந்த தாக்குதல்தாரி மேற்கொள்கின்றார். இந்த தாக்குதல்தாரி பின்னர் சமிந்த டில்ஷான் பியூமங்க கண்டனாராய்ச்சி என்று அறியப்படுகின்றார். இவர் வந்து முன்னாள் புலனாய்வு பிரிவில் பணியாற்றிய ஒரு அதிகாரி என்றும் காவல்துறை உறுதிப்படுத்தி இருந்த போதிலும் இந்த தாக்குதலை நடத்திவிட்டு அங்கே இருக்கிற அந்த கலோபரமான நிலைமையை பயன்படுத்தி அவர் லாவகமாக வந்து நீதிமன்ற வளாகத்திலிருந்து தப்பிச் செல்றார்.
ஆனால் கூட விரைந்து செயற்பட்ட SriLanka பாதுகாப்பு தரப்பு இந்த புலனாய்வு பிரிவின் முன்னாள் உறுப்பினரான இந்த நபரை வந்து அன்றைய தினம் மாலை 4:30 அளவிலேயே புத்தளம் பாலாவி பகுதியில் உள்ள சோதனை சாவடியில் வச்சு கைது செய்யினான். இப்படி கைது செய்யப்படும் போது அவரிடம் எந்த ஒரு பதட்டமும் இருக்கே இல்லை. மிகவும் சிரித்து கொண்டு அமைதியாகவே அந்த கைதை வந்து ஏற்றுக்கொள்றதை எங்களை காணொளி காட்சிகள் வழியாக அப்போது எங்களுக்கு காண கிடைச்சது. இந்த நிலையில இந்த தாக்குதல் தொடர்பான தொடர் விசாரணையில வந்து தாக்குதல் தாரிக்கு கைத்துப்பாக்கியை வந்து கொண்டு சென்று கொடுத்தவர் வந்து நீர்கொழும்பு கட்டுவெல்லகமோ பகுதியை சேர்ந்த 26 வயதான பின்புற தேவகி இஷாரா செவ்வந்தி என்று காவல்துறையினர் அடையாளப்படுத்தினார். இதன் பின்னர் தான் இந்த இஷாரா செவ்வந்தியின் பெயர் வந்து பரவலாக ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்த நிலையில அவரை கைது செய்வதற்கு 14 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்படுது. ஆனாலும் கூட SriLanka வின் பாதுகாப்பு தரப்பினர் கண்களில் மண்ணை தூவிவிட்டு அவர் கொழும்பிலிருந்து தப்பிச் சென்று விடுகின்றார். தொடர் விசாரணையில வந்து இந்த சட்ட புத்தகம் ஒன்றை வெட்டி அதற்குள் துப்பாக்கியை மறைச்சு வச்சு கொண்டு சென்றுதான் இஷாரா செவ்வந்தி அதனை தாக்குதல்தாரியிடம் வந்து வழங்கிய விடயமும் வந்து தெரிய வருது. செவ்வந்தியை தேடி பல கோணங்களில் வந்து SriLanka பாதுகாப்பு தரப்பு விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போதிலும் அவரை கைது செய்யும் முயற்சி வந்து தோல்வியடைந்து கொண்டே இருந்தது. இதனைத் தொடர்ந்து தான் செவ்வந்தி குறித்த தகவல்களை தர்றாக்களுக்கு வந்து 12 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று மார்ச் மாதம் முதல் வாரத்தில் வந்து SriLanka காவல்துறை அறிவித்த போதிலும் அதுலேயும் பெரிதா பலன் எதுவும் கிடைக்கல. இதுக்கு முதல் இஷாரா செவ்வந்தியோட தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகின்ற இந்த நீர்கொழும்பு காவல் நிலையத்தில் பணியாற்றுகின்ற 25 வயதான பயிற்சி காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி கைது செய்யப்படுறார். இந்த உத்தியோகத்தரிடமும் கூட தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் செவ்வந்தி எங்கு இருக்கிறார் என்ற தகவல்களை வந்து காவல்துறையினரால் அறிய முடியாமல் போகுது. இந்த சம்பவம் இடம்பெற்று 7 மாதங்கள் கடந்த நிலையில வந்து இஷாரா செவ்வந்தியை எப்போது கைது செய்வீர்கள், எப்போது கைது செய்வீர்கள் என்று இந்த எதிர்கட்சியில இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தை நோக்கி தொடர்ந்தும் கேள்விகளை கேட்டு கேலிகளையும் செய்து வந்தார்கள். இதனால வந்து ஏற்பட்ட அழுத்தங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் சந்தர்ப்பம் வந்து SriLanka ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையிலான அரசாங்கத்துக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்குது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை உட்பட நாட்டில் இடம்பெறுகின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடைய இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களான KehelbaddaraPadme, commandosalintha மற்றும் பாணந்துரை நிலங்க ஆகியோரோட பெக்கோசமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படினார். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தொடர் விசாரணை என்ற பிரகாரம் தான் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கும் விடயம் SriLanka காவல்துறைக்கு தெரிய வருது. இதுக்கு பிறகு வந்து உதவி காவல்துறை அத்தியட்சகர் ரோகண ஒலுகல மற்றும் காவல்துறை அதிகாரி கிகாண்டி சில்வா தலைமையிலான பேலியகொட குற்ற புலனாய்வு பிரிவு என்ற குழு ஒன்று காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் மூத்த பிரதி காவல்துறை மாதிபர் அசங்க கரவிட்ட ஆகியோரின் வழிகாட்டுதலின் பேர்ல வந்து இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்களை கைது செய்யறதுக்காக நேபாளத்துக்கு அனுப்பப்படுது.
அங்கே பார்த்தோம்னா நேபாள சட்ட செயலாக்க பிரிவினர் மற்றது வந்து சர்வதேச காவல்துறையான interpol இன் ஆதரவோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் Isharasewwandi உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக வந்து SriLanka வின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கின்றார். Isharasewwandi வந்து இலங்கையிலிருந்து தப்பிச் செல்ல உதவியதாக கூறப்படும் JKBhai என்ற 35 வயதான கெனடி பெஸ்தியாம்பிள்ளை என்ற யாழ்ப்பாண தமிழர் வந்து நேபாளத்தின் tamil என்ற நகரில் உள்ள விடுதியில் வைத்து கைது செய்யப்படுறார். அவர் வழங்கின அந்த தகவலின் அடிப்படையில் வந்து SriLanka வின் உதவி காவல்துறை அத்தியட்சகர் வந்து ஒலுகலவின் குழுவினர் வந்து நேபாள காவல்துறையினர் மற்றது வந்து சர்வதேச காவல்துறையினரோட இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் தான் போலி அடையாளத்தோட வந்து வசித்து வந்த Isharasewwandi கைது செய்யப்படுறார். கைது செய்யப்படும் போது Isharasewwandi எந்த ஒரு எதிர்ப்பையும் வெளியிடவில்லை என்றதோட தாம் இன்று ஒரு நாள் கைது செய்யப்படுவேன் என்று எதிர்பார்த்ததாகவும் அவர் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது வந்து தலைநகர் காத்மண்டுவிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொடர்மாடி வீடொன்றில் வச்சு தான் அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை குறிப்பிட்டிருக்கு. ஏனைய நால்வரும் அதாவது jaffnasuresh என்ற 33 வயதான ஜீவதாசன் கனகராசா, 23 வயதான Thakshinanthakumar, அவர்தான் இந்த செவ்வந்தி போல் இருக்கும் யாழ்ப்பாண தமிழச்சி, நுகையோட பேபி என்று அழைக்கப்படும் 49 வயதான தினேஷ் ஷியமந்த டி சில்வா மற்றும் கம்பகா பபா என்று 43 வயதான தினேஷ் நிஷாந்த குமார விக்ரம ஆராய்ச்சிகே ஆகியோர் வந்து வெவ்வேறு இடங்களை வைத்து கைது செய்யப்பட்டதாகவும் நேபாள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்த 6 சந்தேக நபர்களும் திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய கெஹல் பாத்ரே பாத்மேவின் குழுவை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் தெரிவிக்கணும். அதோடு வந்து அவர்கள் மலேசியா மற்றும் துபாயிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாயும் தங்களது விசாரணைகளை தெரிய வந்துள்ளதாக நேபாள காவல்துறையினர் மேலும் குறிப்பிடுகின்றனர். இந்த jaffnasuresh என்ற ஜீவதாசன் கனகராசா மற்றது Thakshinanthakumar ஆகியோர் வந்து விமானம் மூலம்தான் நேபாளத்துக்கு வந்ததாயும் அவர்களிடம் வந்து கடவுச்சீட்டுகள் காணப்பட்டதாயும் அதிகாரிகள் குறிப்பிடினர். எனினும் ஏனைய நால்வர்களிடம் வந்து எந்த ஒரு ஆவணமும் இருக்கவில்லை என்றதால அவர்கள் வந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு வந்து அங்கிருந்து நேபாளத்துக்கு நுழைந்திருக்கலாம் என்று அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டி இருக்கிறோம். என்றாலும் வந்து இந்த சந்தேக நபர்கள் வந்து நேபாளத்தில் எந்த ஒரு குற்றங்களையும் செய்யாததால நேபாள சட்டத்தின்படி அவர்களை வந்து நாடு கடத்த குடிவரவுத்துறையுடன் ஒருங்கிணைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுது. சட்டத்தின் பிரகாரம் அபராதம் செலுத்திய பிறகு வந்து அவர்கள் காவல்துறை மேற்பார்வையின் கீழ் SriLanka காவல்துறை அதிகாரிகளிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டதாகவும் நேபாள அதிகாரிகள் குறிப்பிடினார். நேபாளத்தில் வந்து தஞ்சம் புகுந்த இலங்கை பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தொடர்பில் வந்து இது போன்ற வழக்குகள் மிகவும் அரிதானவை என்றுதான் சர்வதேச காவல்துறையான interpol அதிகாரிகள் குறிப்பிடினார். இந்த விரைவான நாடு கடத்தல் விடயத்தில் வந்து நேபாள காவல்துறைக்கும் வந்து SriLanka தூதரகத்துக்கும் இடையில் வந்து ஒருங்கிணைப்பு மிகவும் முக்கியமானது என்றும் வந்து சர்வதேச காவல்துறையான interpol குறிப்பிடுது. சர்வதேச காவல்துறை வந்து இந்த சிவப்பு அறிவித்தலை வெளியிட்டிருந்த நிலையில தான் தலைமறைவான செவ்வந்தியை கண்டறியும் விடயத்தில் வந்து காத்மண்டுவில் உள்ள SriLanka தூதரகமும் ஆர்வத்துடன் செயற்பட்டதாக கூறப்படுது. இதனை அடுத்து இந்த கும்பலை தாம் கண்காணிக்க தொடங்கியதாகவும் வந்து அவர்களை கைது செய்வதற்கும் சர்வதேச காவல்துறையின் தேசிய மத்திய பணியக குழுவும் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் நேபாள காவல்துறை குறிப்பிட்டதாக வந்து நேபாள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. இதுக்கு பிறகு வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்றதுக்கு வந்து இந்த JKBhai என்ற யாழ்ப்பாண தமிழரான கெனடி பெஸ்தியாம்பிள்ளை என்ற நபரின் உதவியைத்தான் இஷாரா செவ்வந்தி பெற்றிருக்கிறார். இவரும் கூட ஒரு பாதாள உலக குழுவின் உறுப்பினர் என்று சொல்லப்படுது. சுமார் 6.5 மில்லியன் ரூபாய், அதாவது வந்து 65 லட்சம் ரூபாய் செலவழித்து தான் இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்று அங்கே வந்து 2 வாரங்கள் வரை தங்கியிருந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. பின்னர் வந்து பேருந்து மற்றும் தொடருந்து மூலம்தான் 7 நாட்களுக்கு பின்னர் வந்து நேபாளத்தை அவர் அடைந்ததாக கூறப்படுது. இப்போ இதற்கு பிறகு வந்து இந்த காத்மண்டுவில் காவல்துறையினரும் வந்து இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய மாட்டோம் என்று உறுதி வழங்கியதாக கூறப்படுது. அதுக்கு பிறகுதான் அவர் எந்த ஒரு அச்சமின்றி ஒரு வசதியாக வந்து இந்த தொடர் மாடியில வசித்து வந்ததாகவும் விசாரணை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்றாலும் SriLanka காவல்துறை மற்றும் காத்மண்டுவில் உள்ள இலங்கை தூதரகம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்போட வந்து இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு வந்து நேபாள காவல்துறையினர் பின்னர் நடவடிக்கை எடுத்ததாக அந்த அதிகாரி குறிப்பிடுறார். காத்மண்டுவில் உள்ள SriLanka தூதரகத்தின் பிரதி தலைவர் சமீர முனசிங்க அந்த நாட்டின் உள்விவகார அமைச்சர் ஓம் பிரகாஷ் ஆர்யாலாவை சந்தித்த பிறகுதான் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது. அந்த வகையில கடந்த 13ஆம் தேதி நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவிலிருந்து 18 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற ஒரு பகுதியில் உள்ள தொடர் மாடியில மேல் தளத்தில் தங்கியிருந்த போது இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படுறா. தாம் ஒரு இந்தியாவின் பெங்களூரை சேர்ந்த பெண் என்று தெரிவித்து ஒரு மாத காலமாக அவர் அந்த வீட்டில் தங்கியிருந்ததாயும் பெரும்பாலும் அவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறாம அறைக்குள்ளேயே தங்கியிருந்ததாகவும் தான் விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கணும். ஏனென்றா வெளியில சென்றால் தான் ஒரு அவதானிப்புக்கு உள்ளாகும் வாய்ப்பு இருப்பதாகவும் அல்லது கைது செய்யப்படலாம் என்ற ஒரு அச்சம் காரணமாக தான் அவர் தொடர்ந்தும் அறையிலேயே தங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கலாம் என்று சொல்லி இந்த அதிகாரி மேலும் குறிப்பிடுறார். இதேவேளை தம்மை போல வந்து இருக்கிற யாழ்ப்பாணம் chavakachcheri பகுதியை சேர்ந்த Thakshinanthakumar என்ற tamil பெண்ணின் நிழற்படங்கள் மற்றும் பதிவுகளை பயன்படுத்தி போலி கடவுச்சீட்டுகளை பெற்று அவர் பெயரில் வந்து ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல செவ்வந்தி திட்டமிட்டிருந்ததாயும் தகவல் வெளியாகி இருக்கு. அந்த வகையில் இஷாரா செவ்வந்தி மொரிஷியஸுக்கு தப்பிச் செல்வதற்கு தயாரிக்கப்பட்ட போலியான பயண ஆவணங்களையும் வந்து காவல்துறையினர் கண்டுபிடித்ததாக கூறப்படுது. இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்காவிட்டால் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மொரிஷியஸுக்கு தப்பிச் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததாகவும் கூறப்படுது. இஷாரா செவ்வந்தியோட கம்பஹா பபா என்ற மற்றும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினரும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைது நடவடிக்கைக்கு SriLanka காவல்துறை அதிகாரிகள் சென்றபோது தன்னை கைது செய்யாமல் இருக்க 50 லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்க அவர் முன்வந்ததாகவும் தெரிவிக்கப்படுது. அப்ப இந்த நிலையில கைது செய்யப்பட்டவர்களை வந்து நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையை சேர்ந்த 2 அதிகாரிகளும் நேபாளத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தனர். அந்த வகையில் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவினர் வந்து நேபாளத்திலிருந்து கொழும்புக்கு நேற்று அழைத்து வரப்பட்டிருந்தனர் பலத்த பாதுகாப்புடன்.
இவர்களை ஏற்றிய SriLanka ஏர்லைன்ஸின் UL 182 என்ற விமானம் நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவிலிருந்து நேற்று மாலை 6:55 மணியளவில் வந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கி இருந்தது. இவர்களை வந்து ஏற்றி கொண்டு வந்த SriLanka ஏர்லைன்ஸின் UL 182 என்ற விமானம் வந்து நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து நேற்று மாலை 6:55 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கி இருந்தது. இவர்களோட இந்த தரையிறக்கத்தை வந்து ஊடகங்கள் மிக அதீதமாக முன்னிலைப்படுத்தி அறிக்கையிட்டதை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அதோட இங்கு மற்றும் ஒரு முக்கியமான விஷயத்தை அவதானிக்க முடிஞ்சது. ஏற்கனவே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் கைது செய்யப்படும் போது எவ்வாறு வந்து சிரித்த முகத்தோடு அமைதியாக இருந்தாரோ அவ்வாறு தான் Isharasewwandi உள்ளிட்ட இந்த சந்தேக நபர்களும் வந்து விமான நிலையத்திலிருந்து வெளியில வரும்போது மிகவும் கலகலப்பாக சிரித்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு குற்றம் செய்து விட்டோம், அதால் நாங்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறோம், இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது என்ற எந்த ஒரு கவலையும் வந்து அவர்கள் முகத்தில் காணப்பட்டதை எங்களால் காண முடியலை. அப்போ இதுக்கு பிறகு இந்த விசாரணைகள் எவ்வாறு நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அந்த வகையில் Isharasewwandi உள்ளிட்ட நால்வரும் வந்து கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலையும் ஏனைய 2 சந்தேக நபர்கள் குற்ற புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில SriLanka வின் குற்ற புலனாய்வு பிரிவிடம் இப்ப இருக்கிற வந்து Isharasewwandi வந்து வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் வந்து 3 மாதங்கள் வரை தான் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் தங்கியிருந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். 6 வாரங்களுக்கு மேல் வந்து மத்துகமாவிலும் அதன் பின்னர் மாத்தறையிலும் இருந்த பின்னர் தான் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் Isharasewwandi வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இந்த கொலையில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி வந்து இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பின்னர் தற்போது காவலில் இருக்கும் பாதாள உலக குழு தலைவரான கெஹல் பத்ரே பத்மேவின் அறிவுறுத்தல் பேரில் தான் நான் துப்பாக்கி நடத்திய நபருக்கு வழங்கியதாகவும் அவர் தனது வாக்குமூலத்தில் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது இவர்களிடம் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காக வந்து தடுப்பு காவல் உத்தரவுகளை பெறுவதற்கு காவல்துறை தரப்பு நடவடிக்கை எடுத்து வருது. இந்த சம்பவம் வந்து anurakumaradissanayake தலைமையிலான அரசுக்கு வந்து ஒரு சாதகமான ஒன்றாகத்தான் பார்க்கப்படுது. அரசாங்கத்தின் ஏனைய சில கோமாளித்தனமான செயற்பாடுகள் மூலம் வந்து ஒரு மக்கள் மத்தியில சில அதிருப்திகளும் களங்கமும் ஏற்பட்டிருக்குது. ஆகவே வந்து இந்த கைது நடவடிக்கையை பயன்படுத்தி அந்த அதிருப்தியையும் களங்கத்தையும் துடைக்கும் நடவடிக்கையை anurakumaradissanayake மேற்கொள்வார் என்று அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடினார். Isharasewwandi தொடர்பான விசாரணைகளின் அடுத்தடுத்த தகவல்களை அடுத்த பதிவில் வழங்க தயாராக இருக்கின்றான். வன்னிமைந்தன் கிருபா.